வணக்கம் மக்களை அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் திமுக கூட்டணியில் தவெக அறிக்கையை வெளியிட்ட பிரேமலதா, குஷியில் தவெக, பதற்றத்தில் முதல்வர் ஸ்டாலின். அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று ஜனவரி ஒன்பதாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு அறிவிப்பு தேமுதிக தரப்பிலிருந்து வெளியாகும் என்று அனைத்து தொண்டர்களும் எதிர்பார்த்தார்கள். முக்கியமா சொல்ல போனா பிற கட்சிகளும் அதிக அளவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய எப்படி சொல்றதுன்னா மூன்றாவது கட்சியாக தேமுதிக திமுக அதிமுக அதன் பிறகு தேமுக தேமுதிக தான் தமிழகத்தில் மிகப்பெரிய வாக்கு எண்ணிக்கையை கொண்டிருக்கிறது. அதன் பிறகுதான் மற்ற கட்சிகள் எல்லாம் இருக்கிறது. இந்த நிலைமையில் தான் தேமுதிக எந்த ஒரு கூட்டணியில் இணையும் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியில் இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா தேமுதிக எந்த ஒரு கூட்டணி இணைக்கிறதோ அந்த கூட்டணியே மிகப்பெரிய வாக்கு எண்ணிக்கையில் வெற்றி பெறும் என்பதில் மாற்று கருத்து என்பது போல தமிழக மக்களுடைய கருத்துக்களும் முக்கியமான சமூக ஊடகங்களும் இதை தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த நிலைமையில தான் நேற்றுக்கு இந்த ஒரு விஷயம் நடைபெறுவதாக இருந்த நிலையில, ஆனால் நேற்று அங்க கூறிய விஷயமே வேறுங்க. நம்முடைய பிரேமலதா அவர்கள் மேடம் பாத்தீங்கன்னா கூறின விஷயமே வேறு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எந்த ஒரு கட்சியுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை ஏற்கனவே முடிவு செய்து விட்டேன். அது என்னுடைய ப பையன் மகன் விஜய பிரபாகரனு கூட தெரியாது. என்னுடைய மகன் என்பதற்காக ரகசியங்களை, கட்சியினுடைய ரகசியங்களை நான் கூற மாட்டேன் என்பது போல நம்முடைய பிரேமலதா மேடம் அவர்கள் பார்த்தீங்கன்னா கூறியிருக்காங்க. ஆனா இப்போது வந்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, தேமுதிக கூட்டணியில பார்த்தீங்கன்னா தவெக இணை இருக்கிறதாம். இப்படிப்பட்ட ஒரு செய்தி சமூக ஊடகங்களில் மிக வேகமாக பரவுகிறது. மக்களிடையே இது ஒரு மிக சந்தோஷமானதையும் தொண்டர்களிடையும் இது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக பரவி கொண்டுதான் இருக்கிறது. ஏனென்றால் தேமுதிகவும் நம்முடைய தவெக கட்சியினும் இணைஞ்சு ஒரு ஆட்சி அமைப்பார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதியில் அதிக வெற்றி வாக்குகளை கொண்டு வருவார்கள் என்பது போல இது ஒரு எழுப்புகிறது. ஆனால் மற்றொரு திசையில் இது மிகப்பெரிய ஒரு பதற்றத்தையும் ஏற்படுத்தும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்ற பட்சத்துல மற்ற கட்சியினருக்கு இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக கொடுக்கும். அது நம்மளுடைய நாம் தமிழர், அதை அடுத்து பிஜேபிக்கும் சரி காங்கிரஸுக்கும் சரி, இது மொத்த வாக்கு எண்ணி விகிதத்தை மாற்றி அமைச்சிடும். அதனால இந்த ஒரு விஷயம் என்பது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாகும். இது திமுகவிற்கும் பிரச்சனையாக வந்து சேரும் என்ற எண்ணத்தில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருப்பதாகவும் தகவல் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இது நூறு சதவீதம் உறுதியாக சொல்ல முடியாதுங்க. ஏன்னா இன்னும் அபிஷியலா வெளிவரல. அதாவது திமுக தரப்பிலிருந்து இதை கூறவில்லை. அதனால நம்ம இதை வெளிப்படையாக இன்னும் ஒத்துக்கொள்ள முடியாது. ஏனென்றால் உண்மையான ஒரு விஷயமாக இருக்கும் என்றால் அது நம்மளுடைய திமுக தரப்பிலிருந்து கூடணும். அப்படி இன்னை வரைக்கும் கூறவில்லை. ஆனா முடிவு எடுத்து விட்டதாக தான் ஏற்கனவே கூறியிருக்கார்கள். முக்கியமாக சில நிகழ்ச்சிகளில் பார்த்தீங்கன்னா தேமுதிக தாவேகாக்கு ஆதரவாக தான் பேசியிருக்காங்களே தவிர எதிர்ப்பு பதிவு செய்யல. அப்படி இருக்கும் பட்சத்துல இவர்கள் இரு கூட்டணிகளும் சேருமோ என்ற ஒரு விஷயம் மக்களிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. முக்கியமாக சமூகத்தில் இருக்கக்கூடிய பல நபர்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு காலத்துலதான் இந்த ஒரு நேரத்துல தான் நம்முடைய தாவேகம் திமுக இணையும் பட்சத்துல மிகப்பெரிய வெற்றிகளையும் காண முடியும். அதோடு சேர்த்து நம்முடைய திமுகவிற்கு இது பின்னடைவா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் இருக்கும். ஆனா இரு கட்சிகள் இணையாவிட்டால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் நம்முடைய திமுக தான். அதுல எந்த ஒரு சந்தேகம் வேண்டாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில மற்ற கட்சிகள் பிரிஞ்சு போய் கிடக்கும், வாக்கு விகிதத்துல ரொம்ப கம்மியா இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்துச்சு அந்த தேர்தலில் எல்லோரும் சொன்னாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஒரு இடத்துல கூட ஜெயிக்காது, எல்லா இடத்துலையும் தோத்துரும் அப்படின்னாங்க. ஆனா நாற்பது சீட்டுகளையும் இடம் பிடிச்சிச்சுங்க. ஒரு இடத்த கூட விட்டு கொடுக்கல, யாருக்கும் விட்டு கொடுக்காம அடிச்சண்டா சொல்லி வச்ச மாதிரி அடிச்சண்டா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா திமுக எல்லா இடத்துலயுமே வெற்றியை பதிவு செஞ்சுச்சு. அப்ப கூட எல்லாரும் சொன்னாங்க, இவங்க ஆட்சி சரியில்லை, இவங்க நடத்த சரியில்லை, இவங்க சட்ட ஒழுங்கு சரியில்லை, எல்லாமே போட்டு செஞ்சாங்க. ஆனா வெற்றி திமுகவுக்கு தான். அதே நிலைமைதான் மீண்டும் ஏற்படும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் என்பது போல சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் பேச்சு பொருளாக இருக்கிறது. முக்கியமாக சொல்லணும்னா சில குறிப்பிட்ட சேனல்களை பார்த்தீங்கன்னா வெற்றி விகிதம் என்பது இவர்களுக்கு அதிகமாக இருப்பது போல கூறுறாங்க. நிச்சயம் நாம் காத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏன்னா திமுக பத்தி சொல்லணும்னா மிகப்பெரிய வாக்கு வங்கி இருக்கக்கூடிய ஒரு கட்சி. இப்படிப்பட்ட கட்சி மீண்டும் தேர்தலில் வெற்றி பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகள் ரொம்ப எப்படின்னா நூறு பர்சன்டேஜ்ல தொண்ணூறு பர்சன்டேஜ் திமுக தான் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? ஆனா நம்ம காத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா தேர்தல் களம் என்பது எப்படி வேணாலும் மாறும். இன்னும் சில மாதங்கள் இருக்கு. இந்த மாதத்துல எவ்வேறு விதமான விஷயங்களும் மாற்றப்படலாம். அதனால நம்ம காத்திருந்தான் பார்க்க முடியும். உறுதியா இப்போதைக்கு நம்ம இதை சொல்ல முடியாது. காத்திருப்போம் என்ன நடக்குது என்று. அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறன்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். புது புது செய்திகளையும் உங்களை வந்து சேர்க்க முடியும். நன்றி, வணக்கம்.